ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். திர்மிதியில இந்த ஹதீஸ் இடம்பெறுது. அப்போ உணவு வழங்குவதிலையும் அல்லாஹ் அதையும் முற்படுத்துறான். பசிச்சவங்களுக்கு உணவு கொடுப்பது ஒரு சொர்க்கவாதியினுடைய அடையாளம் என்பதாக இந்த ஹதீஸ் வாயிலாக நம்ம பார்க்கிறோம். இப்ப யாருக்கெல்லாம் உணவு வழங்குவது, யாருக்கு உணவு வழங்குவதன் மூலமாக இந்த அந்தஸ்தை நம்மளால பெற முடியும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம்னா, ஒண்ணு வறியவர்களுக்கு உணவு வழங்குவது. வறியவர்கள்னா யாருங்க? வெளியூர்ல இருந்து வந்திருப்பாங்க, அவங்களுக்கு எதுவுமே தெரியாது. அவர் என்ன செய்யறாரு? உணவுக்காக வேண்டி தடுமாறி இருக்கக்கூடிய நேரத்துல அவருக்கு உணவு வழங்குவது. சரி, மிஸ்கீன்கள், அதாவது யாசகம் கேட்டு வந்தவர்களுக்கு உணவு வழங்குவது. இந்த வறியவர்களுக்கும் யாசகம் கேட்டு வந்த மிஸ்கீன்களுக்கும் உணவு வழங்குவதுதான் தர்மம். அந்த உணவு மட்டும்தான் என்ன செய்யும், சொர்க்கத்துல கொண்டு போய் சேர்க்குமா அப்படின்னு சொல்லி பார்த்தா கிடையாது. இங்க இன்னொரு செய்தி என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, உங்களுடைய வீட்டிற்கு விருந்தாளியாக வர்றாங்கல்ல, அவங்க யாரா வேணாலும் இருக்கலாம், நெருங்கிய சொந்தமா இருக்கலாம், தெரிஞ்சவங்களா இருக்கலாம், பழக்கமற்றவர்களாக இருக்கலாம். உங்க வீட்டுக்கு வரக்கூடிய விருந்தாளிகளுக்கு மனதார நீங்கள் உணவு வழங்கினால் அதுவும் என்ன செய்யப்படும், அதுவும் ஒரு சொர்க்கவாதியினுடைய அடையாளம். அந்த உணவு வழங்குவதும் சொர்க்கத்துல கொண்டு போய் சேர்க்கும். அடுத்து சொல்றாங்க, நீங்க உணவு கடை வச்சு நடத்துறீங்க, உணவு கடை வச்சு நடத்துறாங்கல்ல, இந்த உணவு கடை வைத்து நடத்தக்கூடியவர்கள் அந்த உணவை விற்பனைக்கு தான் என்ன செய்யறாங்க, விற்பனை செய்யறாங்க. ஆனாலும் அந்த விற்பனையில சாப்பிடக்கூடியவர்களுடைய அஹ் அந்த பசி நிறையக்கூடிய அளவிற்கு அந்த உணவை சேர்த்து ஒருத்தர் கொடுக்குறாரு. இப்போ ஒரு ஐம்பது ரூபா சாப்பாடு அப்படின்னு சொன்னா, அந்த ஐம்பது ரூபா சாப்பாடை சில பேர் நல்லா சாப்பிடக்கூடியவங்க இருக்கிறாங்க, சில பேருக்கு அந்த உணவுகள் பற்றாக்குறையாக இருக்கும். அப்ப இவர் என்ன செய்யறாரு அப்படின்னு சொன்னா, அந்த உணவை அதிகப்படுத்துறாரு. அவங்க நல்லா சாப்பிடட்டும், ஒரு ஆளு ஐம்பது ரூபாய்க்கு வாங்கி சாப்பிட்டாலும் அது அவருக்கு நிறைவு ஏற்படும் என்கின்ற அடிப்படையில ஒருவர் அந்த உணவை கொஞ்சம் அதிகப்படுத்தி கொடுக்கிறார் அப்படின்னு சொன்னா, அதுவும் சொர்க்கத்தினுடைய, அவர் சொர்க்கம் செல்வதற்குண்டான காரணமாக அமையும் என்பதாக சொல்லப்படுது. அதே போன்று ஆஹ் கணவன் மனைவி, இப்ப மனைவி வீட்டுல சமைக்கிறாங்க, அவங்க சமைக்கிறது கணவனுக்காக வேண்டி, தன்னுடைய கணவனுக்காக வேண்டி, தன்னுடைய பிள்ளைகளுக்காக வேண்டிதான் என்ன செய்யறா, ஒரு மனைவி வீட்டுல சமையல் செய்யறாங்க. அந்த மனைவி எந்த இடத்திலையுமே அதை சமைப்பதை சுமையாக நினைக்காமல் அதை சந்தோஷமாக அந்த உணவை சமைத்து கொடுத்தால் அவள் சொர்க்கம் செல்வதற்கு அதுவும் ஒரு காரணமாக அமையும் என்பதாக ஹதீஸின் வாயிலாக நம்ம பார்க்கிறோம். அப்போ உணவு என்பதை ஒருவருக்கு நாம கொடுத்தோம்னா, அது சொந்தக்காரரா இருக்கட்டும், தெரிஞ்சவரா இருக்கட்டும், தெரியாதவரா இருக்கட்டும், அது வியாபார அடிப்படையில் இருக்கட்டும், அல்லது கணவனா இருக்கட்டும், அல்லது மனைவியா இருக்கட்டும், குழந்தைகளாக இருக்கட்டும், உணவை ஒருத்தருக்கு நாம கொடுத்தோம்னா அது சொர்க்கத்தினுடைய, சொர்க்கம் செல்வதற்கு உண்டான ஒரு அடையாளம் அதுதான். அவர் சொர்க்கவாதி.